நம்ம தேவி இப்போது ரொம்பவே வந்து இப்போ என்ன வருத்தப்பட்டுட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த விஷயம் மட்டும் அவங்க அப்பாவுக்கு தெரிய வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக எந்த அளவுக்கு ஃபீல் பண்ணுவார் அப்படின்றதையும் தாண்டி எந்த அளவுக்கு வந்து இப்போ என்ன இப்போது நம்ம தேவியை தப்பாக நினைப்பாங்க அப்படின்றதும் இருந்துகிட்ருக்கு. ஏன்னா இப்போது அவங்க அப்பா வந்து இப்போ என்ன பேசிட்டு போன ஒரு விஷயம் நம்ம தேவியோட மனசுக்குள்ளே ரொம்ப ஓடிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் சத்யா இன்னும் என்ன பண்ணுறா, அவள் அங்கே வந்து இப்போ என்ன அபிக்கிட்ட எல்லா உண்மையும் சொன்னாலா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் நம்ம தேவி ரொம்பவே புலம்பிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் சத்யா வந்து இப்போ என்ன எப்படியோ ஒரு வழியாக நம்ம அபியை வந்து இப்போ என்ன சரியான நேரத்தில் தனியாக மீட் பண்ணுறதுக்கு சான்ஸ் வந்து கிடச்சிருச்சு. அதுவும் வந்து இப்போ என்ன அர்ஜுன் இருக்கும்போது இந்த விஷயத்தை எப்படி சொல்கிறது அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணி கடைசியில் வந்து இப்போ என்ன நம்ம அர்ஜுன் வந்து இப்போ என்ன போக வச்சுட்டு இந்த விஷயத்தை பற்றி சொல்கிறது மட்டும் இல்லாமல் என் அக்கா இன்னமும் வந்து இப்போ என்ன உயிரோடு தான் இருக்காங்க, தேவி வந்து இப்போ என்ன இன்னும் சாகலை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. முதல்ல தேவி அப்படின்ற மாதிரி தான் ஆரம்பிக்கிறாங்க. அந்த டைமில் தேவியை உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்ற மாதிரி கேட்கும்போது தான் நான் நலன் சார் பொண்ணுலாம் கிடையாது, தேவியோட தங்கச்சி அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி எல்லா உண்மையும் சொல்லி கையெடுத்து கும்பிட்டு என் அக்கா கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று சேருங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.